அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாமிருக்க பயமேன் அப்படிங்கிறது முருகப்பெருமானினுடைய அருள்வாக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். எளியோரை காக்கக்கூடிய இறைவனாக முருகப்பெருமான் அறியப்படுகிறார். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு குன்றுகள் தோறும் கோயில்களை கொண்டிருப்பார் முருகப்பெருமான். அத்தகைய முருகப்பெருமானினுடைய பிறப்பை பற்றி புராண கதைகள் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் திருத்தலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முருகனே வந்து நேரடியாக அருள்வாக்கு கூறிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சி ஒன்று தற்போது வைரலாகி வந்துட்டுருக்கு. அந்த வீடியோ காட்சியை பற்றின பல சுவாரஸ்யமான தகவலையும் தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் அமைஞ்சிருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் தமிழர்களினுடைய ஒப்பற்ற தெய்வமாவார் அப்படின்னு கூட சொல்லலாம். தொல்காப்பியரினுடைய கூற்றுப்படி தொன்மையான தமிழர்களினுடைய ஐந்திணை வழிபாடுகளில் முருகன் சேயோனாக வருகிறார். சேயோன் குறிஞ்சி நில தலைவனாவார். ஐந்திணைகளில் முல்லை நிலத்திற்குரிய தெய்வமாக மாயோனும் திருமால் அப்படின்னு அழைக்கப்படுது. மருத நிலத்தின் தெய்வமாக இந்திரனும், பாலை நிலத்தின் தெய்வமாக கொற்றவையும், நெய்தல் நிலத்தின் தெய்வமாக வருண பகவானும் இருக்காங்க. இருந்தாலும் முருகனை அதிகம் வழிபடுபவர்கள் தமிழர்களாகவே இருக்கிறதுனால இந்த காலத்துல அவரை தமிழ் கடவுள் அப்படின்னு அடையாள அடையாளப்படுத்தப்படுகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். முருகன் அப்படின்னு பெயர் வர காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகு அப்படின்னா தமிழில் அழகு அப்படின்னு பொருள். அதன் அடிப்படையில் முருகனானவன் அழகன் ஆகின்றான். தமிழின் மெல்லினம், இடையினம் மற்றும் வல்லினத்தை ஒன்று சேர இணைத்த பெயராக அமைந்திருப்பதுதான் முருகன். அது மட்டும் இல்லாமல் முருகனை வழிபடக்கூடிய வழக்கம் பழங்காலம் தொட்டே நம்மிடையே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. அவரை வழிபடும் மதத்திற்கு கௌமாரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தமிழர்களுக்கும் முருகனுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பானது நெடுங்கால பிணைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழர்கள் எங்கு செல்கிறார்களோ அங்கெல்லாம் முருகனை மறவாமல் கொண்டு சேர்ப்பாங்க. அவ்வாறு இன்று தமிழகம், இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட பல நாடுகளில் முருகர் வழிபாட்டை தொடர்ந்து வருகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இன்று முருகன் கோவில் வழிபாடு அப்படிங்கிறது சைவத்தில் இருந்தாலும் ஒரு காலத்தில் அசைவ வழிபாடு இருந்ததாகவும் தமிழ் இலக்கிய சான்றுகளும் தெரிவிக்குது. தினை மாவும் ஆட்டு ரத்தமும் படையலிட்டு வழிபட்டிருக்காங்களாம். இதை பற்றிய குறிப்புகளை திருமுருகாற்றுப்படை நமக்கு விளக்குகிறது. தமிழ் இலக்கியத்தை தாண்டியும் முருகனை பற்றிய குறிப்புகள் இலக்கியங்கள்ல பிற மொழிகள்லையும் நிறைய இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வாறு கந்த புராணம் வடமொழி இலக்கியத்துல இருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு.
அதுல முருகப்பெருமான் சிவனுக்கும் பார்வதிக்கும் மகனாக தமிழகத்திற்கு அறிமுகமாகிறாரு. அவ்வாறு வந்த கதைகள்ல சில பகுதிகளை இப்போ நாம பார்க்கலாம். அதற்கு முன்பாக முருகப்பெருமானின் திருத்தலத்துல முருகப்பெருமானே நேரடியாக வந்து அருள்வாக்கு கூறிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சியையும் பார்க்க போறோம். நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சியானது முருகப்பெருமானின் திருத்தலத்துல நிகழ்ந்த ஒரு வீடியோ காட்சி தாங்க. இந்த வீடியோ காட்சியை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு தீப தூப ஆராதனை காண்பிக்கப்படும் பொழுது முருகப்பெருமானின் மலர் வந்து கீழே விழக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. இந்த வீடியோ காட்சியானது முருகப்பெருமான் மனம் குளிர்ந்து தன்னுடைய பக்தர்களுக்கு பரவசமூட்டக்கூடிய வகையில தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வாறாக த தற்போது இந்த கோவில்களில் மட்டும் கிடையாதுங்க, முருகப்பெருமான் குடியிருக்கக்கூடிய அனைத்து கோவில்கள்லையும் இது போன்ற நிகழ்வானது நடைபெறுவது அப்படிங்கிறது இயல்பாகவே இருந்தாலும் முருகப்பெருமானின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வீடியோ காட்சியானது மக்த பக்தர்களுடைய மத்தியில பெரும் ஆரவாரத்தையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த வகையில முருகப்பெருமான் குடிக்கொண்டிருக்க ஒரு அற்புதமான கோவில்கள்ல இருந்து நமக்கு கிடைக்கப்பட்ட வீடியோ காட்சி தாங்க இது. இந்த பதிவு அப்படிங்கிறது மிக மிக ஒரு அற்புதமான வீடியோ பதிவாகவும் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாக்கியத்தை கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை தெரியப்படுத்துங்க. சரி வாங்க, முருகப்பெருமானினுடைய பிறப்பு ரகசியத்தை பற்றி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். அன்னை பார்வதி தேவியின் ஒரு அவதாரத்துல மலைகளின் அரசரான இமாவான் மன்னனின் மகளாக பிறந்தவர்க்காங்க. அவர் மீண்டும் சிவனை அடைவதற்கு கடும் தவம் புரிந்தாங்க. அவருடைய தவத்தினால சிவன் பெரிதும் மகிழ்ச்சியும் அடைந்தார். ஆகவே பார்வதியை மணந்து அவருடன் அழைத்தும் சென்றார். அவர்கள் இருவரும் கந்தமானான பர்வதத்துல தங்கினாங்க. அங்கு சில நாட்கள் தங்களுடைய மன வாழ்வினை கழித்தாங்க. அதன் பின்பு சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தையும் மேற்கொண்டார். அப்போது பார்வதி அவருக்கு சேவை செய்வதையே தனது பக்தியாக நினைத்து அவருக்கு அனைத்து சேவைகளையும் செய்து வந்தாங்க. அந்த நேரத்துல அசுரகுல அரசரான சூரபத்மன் மற்ற அனைத்து தேவர்களையும் சிறைபிடித்து கைதும் செய்தார். வானுலகம் வெறிச்சோடி இருந்தது. மூன்று உலகங்களையும் பேய்களின் ஆட்சியும் நடந்து கொண்டிருந்தது. அரக்கர்கள் சிறையில் தள்ளப்பட்ட தேவர்களை கொடுமையும் செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த துயரங்களுக்கு உள்ளான சமயத்துல பார்வதியின் முந்தைய அவதாரமான சதியின் தந்தை தட்சன் யாகமும் நடத்தினார். அதற்கு பார்வதியையும் அழைத்தார். ஆனால் சிவபெருமானை அழைக்கவில்லை. இறுதியாக தேவர்கள் நொந்து போய் பிரம்மன் மற்றும் திருமாலிடம் தோன்றி தங்கள் பிரச்சனைகளை கூறி நீங்கள் தலையிட்டு ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னு வேண்டினாங்க.
அசுரர்களுக்கு கிடைத்த அற்புத வரத்தின் காரணமாக அவர்களை சிவபெருமானின் சக்தியை தவிர வேறு எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது அப்படின்னு அவர்களிடம் பரிந்துரைத்தாங்க. அதனால சிவபெருமானும் பார்வதி அம்மையும் ஒரு குழந்தையை பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கப்பட்டது. சிவபெருமான் தியானத்தில் இருக்கிறதுனால பார்வதியின் மீது ஈர்ப்பை ஏற்படுத்த வேண்டிய தேவையும் இருந்தது. அவர்கள் ஒரு விசித்திரமான யோசனையை நடைமுறைப்படுத்த ஆயத்தமானாங்க. காதலின் கடவுளான மன்மதனை அணுகி சிவபெருமானின் கவனத்தை அவருக்கு சேவை செய்து கொண்டிருக்கும் பார்வதியின் மீது காம பார்வையாக விழ வைக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கையும் வைக்கப்பட்டது. மன்மதனும் அவர்களின் கோரிக்கையை ஏற்று கந்தமாதனான பர்வதத்திற்கு சென்றார். அங்கு அவர் தனது வில்லிலிருந்து காதலை தூண்டும் அம்புகளை சிவபெருமானை நோக்கி எய்தாங்க. அவை தனது தவத்திற்கு ஏற்பட்ட தொந்தரவாக கருதி கோபமடைந்த சிவபெருமான் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்தார். அதனால வெளியே வந்த தீம்பிழம்புகள் மன்மதனை சாம்பலாக பொசுக்கின. இதனால அதிர்ச்சி அடைந்து அனைத்து தெய்வர்களும் சிவபெருமானை அமைதிப்படுத்த வழிபாடு செய்து தங்களுக்கு நேர்ந்த இன்னல்களை தெரிவித்து தங்களுக்கு உதவுமாறு தன் மன்மதன் இவ்வாறு செய்ததாக மன்னிப்பும் கோரினாங்க. இதனால சிவபெருமான் மனம் இறங்கி மன்மதன் யாரு கண்ணுக்கும் தெரியாமல் இருப்பாய் என்ற சாபத்துடன் மன்மதனுக்கு உயிர் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம மன்மதனை எரித்த அந்த ஆறு தீப்பொறிகள் சரவண பொய்கைக்கு அக்னி பகவானால் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அங்கு அந்த ஆறு தீப்பொறிகளும் அழகிய ஆறு குழந்தைகளாக வடிவம் பெற்றிருந்தன. அந்த ஆறு குழந்தைகளும் ஆறு கார்த்திகை பெண்களின் பராமரிப்பிலும் வளர்க்கப்பட்டது. ஒரு முறை சிவபெருமானும் பார்வதி அம்மையாரும் அந்த சரவண பொய்கைக்கு வந்திருந்தாங்க. அப்போது தாயான பார்வதி அந்த ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக கட்டி தழுவி அவர்களை ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜதம் மற்றும் ஆதோமுகம் ஆகிய ஆறு முகங்களுடன் ஒரே உருவமாகவே மாற்றினார். அத்தகைய முருகப்பெருமான் பக்தர்களால் சண்முகன், முருகன், சுப்பிரமணியன், கந்தன், கார்த்திகேயன் மற்றும் இன்னும் பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். அன்னை பார்வதி முருகப்பெருமானுக்கு தனது சக்திகளை உள்ளடக்கிய வேல் ஒன்றையும் பரிசாக வழங்கினாங்க. அந்த வேலை கொண்டு முருகன் சூரபத்மனுடன் போரிட சென்றார். போரில் சூரபத்மன் இரண்டாக பிளக்கவும் பட்டார். பிறகு அசுரரான சூரபத்மன் முருகனிடம், இறைவா, நான் உங்களுடனே இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு வேண்டியதால் ஒரு பாகத்தை சேவலாகவும் ஒரு பாகத்தை மயிலாகவும் மாற்றினார். அதுல சேவல் முருகப்பெருமானின் கொடியிலையும் மயிலானது அந்த இறைவனின் ஊர்தியாகவும் மாறியிருக்கு. இவ்வாறு பல பெருமைகளை முருகப்பெருமான் தன் அகத்தையை கொண்டிருக்காரு. தமிழர்கள் நெஞ்சில் நீங்காத புகழை பெற்று மறக்காரு. தன்னுடைய பக்தர்களால பல கோயில்களை பெற்று அந்த கோயில்களில் இருந்து தன் மக்களுக்கு அருள்பாலித்தும் வந்திருக்காரு.
அருட்பெருஞ்சோதி சுடரான முருகனை வழிபட அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான பிரம்ம முகூர்த்தமாக்கிய பொழுதிலேயே எழுந்து ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி தீபத்தின் முன்பு அமர்ந்து ஓம் முருகா என்றோ, ஓம் சரவணபவ என்றோ, ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி என்று, ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்று முருகப்பெருமானின் நாமங்களை மனமுருகி சொல்லி பூஜித்திட வேண்டும். வாழ்க்கையில ஒரு முறையேனும் இப்படிப்பட்ட புனிதமான வழிபாடாக்கிய ஜோதி வழிபாட்டினை ஒருவன் செய்து வருவே வருவானானால் அவன் செய்த அந்த ஒருவேளை ஜோதி வழிபாட்டின் பலன் என்னவெனில், கடுமையான விரதமிருந்து நூறு ஆண்டு தவம் செய்ததற்கு ஒப்பான தவ பலனை பெறுவார்கள் அப்படிங்கிறது உண்மையாகும்.